வணக்கம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில் நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய தேர்தல் பணியை மிக வேகமாக துவங்குவது என்கிற அடிப்படையில் பல்வேறு மாவட்டங்களில் அதற்கான ஊழியர் கூட்டங்கள், அதற்கான செயல்வீரர் கூட்டம் மட்டும்தான் நடத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக நாங்கள் ஏற்கனவே போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிற கோயம் மதுரை, கோயம்புத்தூர் தொகுதிகளில் உடனடியாக தேர்தல் பணிகளை துவங்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இன்றைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு செயல் வீரர் கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. வரக்கூடிய தேர்தலில் எங்களுடைய பிரதானமான இலக்கு என்பது தமிழ்நாட்டில் பாஜக அதிமுகவை முறியடிப்பது. நாற்பது தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலையும் திமுக தலைமையில் இருக்கிற மதசார்பற்ற கூட்டணி மகத்தான வெற்றி பெறுவது என்பதற்கு உழைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற எங்களுடைய கட்சி அணிகளை செயலில் இறக்கி விடுவது என்று தீர்மானித்திருக்கிறோம். இதற்காக சமூக வலைதள குழுக்கள், கலைக்குழுக்கள், பாடல் பாடகர்கள் குழு, நாடகக்குழு உள்ளிட்ட பல்வேறு குழுக்களுக்கான பயிற்சி முகாம்களை நடத்தி கலை புதிய பாணியில் குறிப்பாக பாஜகவுடைய மதவெறி அரசியலை நாடகங்கள் மூலம், கலை பாடல்கள் மூலம், கலைக்குழுக்கள் மூலம் மக்கள் மத்தியில் வலுவாக எடுத்து செல்வது என்று தீர்மானித்து அதற்கான அந்த பணிகள் இப்போது துவங்கி இருக்கிறது என்பதை நான் முதல்ல தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். அடுத்து நம்முடைய இன்று நேற்றைய தினம் நம்முடைய நிதி அமைச்சர் அவர்கள் பாராளுமன்றத்தில் ஒரு இடைக்கால நிதிநிலை அறிக்கையை தகவல் சமர்ப்பிச்சிருக்கிறார். அந்த இடைக்கால நிதிநிலை அறிக்கை என்பது ஏற்கனவே பாஜக சொல்லியிருக்கிற அந்த மாதிரியான திட்டங்கள் கூட இல்லாத, எந்த திட்டங்களை பற்றிய அறிவிப்பும் இல்லாத ஒரு ஏமாற்று பட்ஜெட் என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் இல்லை, எதிர்கட்சிகள் மட்டும் இல்லை, பாஜகவுடைய தலைவர்களே கூட அதிருப்தி தெரிவிக்கிற அளவுக்கு தான் அந்த கூட்டணி, அந்த பட்ஜெட் என்பது அமைந்திருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆகவே பாஜகவை பொறுத்தவரையில கடந்த பத்து ஆண்டுகள்ல அவங்க கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றலை. விவசாயிகளுக்கு ரெண்டு மடங்கு வருமானத்தை பெருக்குவோம் நாங்க, ஒன்றும் நடக்கலை. விவசாய தற்கொலைகளை நாங்கள் தடு தடுத்து நிறுத்துவோம் நாங்க, நாளுக்கு நாள் விவசாய தற்கொலைகள் அதிகமாகிட்டு இருக்கு. வேலையில்லாத வாலிபர்களுக்கு ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்போம் நாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே நடக்கலை. ஆகவே இந்த பத்தாண்டை பொறுத்தவரையில இந்திய வரலாற்றில் அது ஒரு காணாமல் போன ஆண்டு என்றுதான் சொல்ல முடியும். பாஜகவுடைய ஆட்சியினுடைய ஆண்டு எந்த மக்கள் நல திட்டங்களும் இல்லாம, மக்களுக்கு வாழ்வாதார எந்த பலனும் இல்லாத, ஒரு மக்கள் மக்கள் வாழ்க்கையில நினைச்சே பார்க்க முடியாத, நினைவில் இல்லாத ஆண்டுகளாகத்தான் இந்த ஆண்டுகள் பாஜகவுடைய ஆட்சி அமைந்திருக்கு. அவங்களுடைய ஒரே இலக்கு என்னன்னா கார்பரேட் முதலாளிகளை கொழுக்க வைக்கணும், உள்நாட்டிலேயே வெளிநாட்டில் இருக்கிற கார்பரேட் முதலாளிகளுக்கு சலுகை கொடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்துல தான் அவங்க பூரா செய்யறாங்க. ஆகவே தங்களுடைய தோல்வியை அவங்களே ஒத்துக்கிற அந்த அடிப்படையில தான் நாங்க பத்தாண்டு காலத்துல மக்களுக்கு இதையெல்லாம் செஞ்சோம், ஆகவே எங்களுக்கு மீண்டும் ஓட்டு போடுங்க என்று கேட்பதற்கு தைரியம் இல்லாத காரணத்தினாலதான் அவசர அவசரமா இப்போ வந்து ராமர் கோயிலை கட்டி அதுல போய் பிரதமரே வந்து ராமர் சிலையை வந்து பிரதிஷ்டை செஞ்சு வைக்கிறதுங்கிற நிகழ்ச்சியெல்லாம் நடக்குது. ராமரை வழிபடுவதையோ இறை உணர்வையோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ அல்லது எதிர்கட்சி மக்கள் இந்தியா கூட்டணி கட்சிகளோ நாங்கள் ஒன்றும் அந்த குறை சொல்லலை, அதை விமர்சிக்கலை. எல்லா மக்களுக்கும் இறை உணர்வு வழிபாட்டு உரிமை என்பது இருக்கும் என்று வற்புறுத்துறோம். ஆனா அந்த இறை உணர்வை ஒரு அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்துவது தவறு, அது மோசமான விளைவுகளை உண்டாக்கும் என்றுதான் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். ஒரு மதசார்பற்ற நாடு என்று பிரகடனப்படுத்தியிருக்கிற இந்திய நாட்டுடைய பிரதம மந்திரி ஒரு குறிப்பிட்ட மதத்தினுடைய கோயில் விழாக்களில் போய் கலந்துக்கிட்டு அதை பிரதிஷ்டை செஞ்சு வைக்கிறாருன்னு சொன்னா அப்புறம் மதசார்பற்ற நாடு என்பதற்கு என்ன அர்த்தம் இருக்குங்கிற கேள்வி எல்லாம் இன்னைக்கு வருதுங்கிறத பார்க்கிறோம். எனவே எப்படியாவது ராமரையாவது கொண்டு வந்து அவங்களுக்கு வாக்கு சேகரிக்கிற பணியில ஈடுபடுத்தி அதன் மூலம் தேர்தலில் வட்டு பெறலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா மக்கள் வந்து அதையெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க. பாஜக என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்க பார்த்தாலும் ராம பக்தர்கள் இருக்கிறாங்க, ராமர் கோயிலுக்கு கூட்டம் நிறைய வருது, ஆகவே மக்கள் நமக்கு ஓட்டு போடுவான்னு நினைக்கிறாங்கன்னா அப்படியெல்லாம் உண்மை கிடையாது. தமிழ்நாட்டில் கூட நிறைய கோயில்கள் இருக்கு. இந்தியாவிலேயே அதிகமான கோயில் இருக்கிற மாநிலம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான். எல்லா கோயில்களுக்கும் மக்கள் கூட்டம் கூட்டமா போறாங்க. ஆனா பாஜகவுக்கு இங்க ஒரு தொகுதியில கூட தனியா நின்னா டெபாசிட்டே கிடைக்காது. இதுதான் இந்தியா, இதுதான் தமிழ்நாடு. எனவே இந்த மதவெறியை கிளப்பி இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா வேகமா அவங்க அஜெண்டாவை இப்போ நவுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வந்து குடியுரிமை சட்ட திருத்தத்தை அமலாக்க போறோங்கிறாங்க. முழுக்க முழுக்க ஒரு பாசிச குணம் கொண்ட ஒரு ஆட்சியாக தான் இந்த ஆட்சி இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். பாராளுமன்ற ஜனநாயகமோ, அடிப்படை மக்களுடைய பேச்சுரிமையோ, எழுத்துரிமையோ, பத்திரிகை சுதந்திரம் உட்பட எல்லாமே இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்கு. அநேகமா இந்தியாவிலேயே நீங்க இப்ப உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா அதிகமாக பத்திரிகையாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற மாநிலத்துல ஒரு எட்டாவது இடம் ஒன்பதாவது இடத்துல இந்தியா இருக்கு. அப்படின்னா பத்திரிகையாளர்களை கூட அவங்க வந்து சுதந்திரமா செயல்பட விடலை. எனவே அப்படிப்பட்ட அந்த ஆட்சியை முறியடிப்பது என்கிற அடிப்படையில் இந்தியா பூரா இந்தியா கூட்டணியினுடைய பலம் நடந்தது. சமீபத்தில் கூட எங்களுடைய மத்திய கமிட்டி கூட்டம் திருவனந்தபுரத்தில் நடந்த போது இந்தியா முழுவதும் இந்த பணியை தீவிரப்படுத்துவது, இந்தியா கூட்டணி கட்சிகளோடு ஒரு உடன்பாடு கொண்டு நாடு முழுவதும் போட்டியிடுவது, பாஜகவை வீழ்த்துவது என்கிற அந்த அடிப்படையில் நாங்கள் செயல்படுறோம் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல விரும்புறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இன்னைக்கு நம்முடைய தம வருகிற பன்னிரெண்டாம் தேதி சட்டமன்ற கூட்டம் நடக்க இருக்குது. ஆளுநர் வந்து சட்டமன்ற கூட்டத்தை துவங்கி வைக்கிறாரு. என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, ஆளுநர் வந்து அரசியல் சட்டம் என்ன மாதிரி ஆளுநருக்கு அதிகாரம் அளிச்சிருக்கோ அந்த அடிப்படையில் அவர் சட்டமன்ற கூட்டத்தில் நடந்துக்கணும்.
அவர் மாட்டுக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை பேசுறது, அப்புறம் அதை எதிர்த்து ஒரு தீர்மானம் போட்டா அவையிலேருந்து வெளிநடப்பு பண்றது, இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்களை கொச்சைப்படுத்துகிற, தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்துகிற காரியம். எனவே கடந்த ஆண்டு, ஏன்னா அவர் ஆளுநர் பொறுத்தவரை ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்காரு. வெண்மணிக்கு போய் வெண்மணி தியாகிகளுக்கு நினைவு சின்னம் கட்டுறதையே கொச்சைப்படுத்துறாரு. ஏற்கனவே திருவள்ளுவர் கொச்சப்படுத்தினாரு, அப்புறம் வள்ளலாரை கொச்சப்படுத்தினாரு, தமிழ்நாடு கதையை கொச்சப்படுத்தினாரு, இப்ப வெண்மணி தியாகிகளுக்கு இவ்வளவு நினைவை கட்டுறதையே கொச்சைப்படுத்துறாரு. எனவே ஆளுநர் சட்டமன்ற கூட்டத்துல அவருக்கு என்ன அது அரசாங்கம் அதை உரையளிக்கிறாங்க, அந்த உரையை படிச்சு அவருடைய கடமையை ஆற்ற வேணும். அதுக்கு மேலே போனாக்கா அது வந்து பயன்படாது. அதே மாதிரி வருகிற பத்தொன்பதாம் தேதி பட்ஜெட் கூட்டம் நடக்க இருக்கு. இந்த பட்ஜெட்ல கூட என்னென்ன திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழக அரசுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு சின்ன கோரிக்கைகளை வைக்கலாம் என்று நாங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதையும் நாங்கள் வந்து தமிழக அரசு கொடுத்து அதை நிறைவேற்ற வேண்டும் என்று வற்புறுத்துவோங்கிறத நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.
நடிகர் விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம் ஒரு கட்சியை வந்து ஆரம்பிச்சாரு.
இல்லை, விஜய் கட்சி ஆரம்பிச்சதுல யாருக்கும் எந்த ஆட்சேபமும் இல்லை. யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். அவங்க வந்து தங்களுடைய கொள்கைகளை மக்கள் மத்தியில் சொல்லலாம். மக்களுடைய ஆதரவு இருக்கிற போது யார் வேணாலும் வெற்றி பெறலாம். அதில் நான் வந்து ஒன்றும் விமர்சிக்க விரும்பல. அவருக்கு அந்த உரிமை இருக்கு. விஜய் மட்டும் இல்லை, விஜயே வந்தால் கூட வர்றதை நம்ம ஒன்றும் மறுக்கலை. அவருக்கு அந்த உரிமையை பயன்படுத்தட்டும். அவருக்குன்னு ஒரு ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்கிறது, அவர் பயன்படுத்துறதை நம்ம ஒன்றும் தடுக்கிறது நல்லதுதான். இல்லை, நாங்கள் போட்டியிடுவதுங்கிற அடிப்படையில் தான் இந்த ஊழியர் கூட்டத்தையே போட்டிருக்கிறோம். எங்களை பொறுத்தவரையில ஏற்கனவே நாங்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ரெண்டு இடங்களை வற்புறுத்துவது, மேலும் கூடுதலான இடங்களை கேட்பது என்கிற அடிப்படையில் எங்களுடைய பேச்சுவார்த்தை குழு செயல்படும்.
அதே மாதிரி இந்த விஜய் ஆரம்பித்த ஒரு கட்சியில வந்து பிறப்புக்கும் எல்லாம் உயிர்க்கும் அப்படின்னு சொல்லி அவர் கோட் வச்சிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது ஒரு நல்ல பண்பு, தமிழ் பண்பாட்டில் இருக்கக்கூடிய ஒன்று தானே. எல்லா உயிரும் சமம். அதாவது அதாவது பிறப்பால வந்து உயர்வு தாழ்வு பாவிப்பது குற்றம் என்று அரசியல் சட்டமே சொல்லியிருக்கு. எனவே அதை அவரும் சொல்றது நல்லதுதான். அவர் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொல்ற அந்த கோட்பாடு நல்ல கோட்பாடு தான்.
என்ன சோதனை வந்து இன்று நாம் தமிழர் சேர்ந்த பிரமுகர் வீட்டில் நடந்திருக்கு, இது எப்படி பாக்குறீங்க?
எங்களை பொறுத்தவரை நாங்கள் என்ன சொல்ல விரும்புறோம்னா, என்ஐஏ பயன்படுத்தி நாடு பூரா எதிர்கட்சிகளை முடமாக்குற காரியத்தை இந்தியா பூரா பிஜேபி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டில் என்ன நடந்ததுன்னு தெரியும். கோயம்புத்தூர்ல கூட மத சிறுபான்மையினர் வீடுகளில் எப்படி ரெய்டு நடத்துறாங்கன்னு தெரியும். ஆகவே என்ஐஏங்கிறது அது கிட்டத்தட்ட பாஜகவுடைய ஒரு அடியாள் மாதிரி ஆயிடுச்சு. அன்னைக்கு நாம் தமிழர் கட்சி அலுவலகத்தை அவங்க வந்து சோதிக்கிறாங்க. எங்களை பொறுத்தவரை அந்த சோதனையெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள, யார் வீட்டில் நடந்தாலும் அது பிஜேபிக்கு ஆதரவா எதிர்பார்க்கிற அதுக்குள்ள போகல. நாம் தமிழர் கட்சியில கூட நீங்க அவங்க பேர்ல ஏதாவது புகார் இருக்குன்னா கூப்பிட்டு விசாரிக்கலாம்.
ஒண்ணுமே புகார் இல்லை. நீங்க மட்டும் திடீர்னு ராத்திரியில போய் வீட்டுல இருக்கிற குடும்பத்துல பூரா வந்து ஒரு அறையில போட்டு பூட்டி வச்சு நீங்க ரெய்டு நடத்தீங்கன்னா அது என்ன? இதெல்லாம் சர்வாதிகாரமா நடக்குது இந்தியாவுல? இதுக்கு ஏதாவது ஜனநாயகம்னு சொல்ல முடியுமா? சர்வாதிகார நாட்டுல தான் அப்படி நள்ளிரவுல போய் கதவை தட்டி கூட்ட ரெய்ட் பண்றது நடக்குது. கிட்டத்தட்ட சர்வாதிகார ஆட்சி மாதிரி தான் பிஜேபி நடக்குது. இதை தான் நாம் தமிழர் நண்பர்கள்லாம் இப்ப தெளிவா புரிஞ்சுக்கணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள்.
நடிகர் விஜய் வந்து என்ன சினிமாவிலேருந்து விலகுற அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அதாவது வந்து ஏற்கனவே கமிட்டான படங்களை முடிச்சுட்டு சினிமாவிலேருந்து விலகி முழு நேரம் அரசியல் ஈடுபடுறார்.
அதாங்க நான் சொல்றேன், அவரு முழு நேரம் அரசியலா வர்றது நல்லது. நாங்க வந்து எல்லாருமே எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்கு, அவருக்கு அந்த உரிமை இருக்கு. அதனால அவர் வர்றதை வந்து நாம ஒன்றும் விமர்சிக்கல, குறை சொல்லலை. அவர் வரட்டும், மக்கள்கிட்ட கொள்கையை சொல்லட்டும், மக்களுடைய ஆதரவு பெற்று அவர் வெற்றி பெற்றா கூட வரட்டும், நம்ம ஒன்றும் வேண்டாம்னு சொல்லல.
தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா சினிமால இருந்து ரஜினிகாந்த், கமலஹாசன் இந்த மாதிரி அரசியலுக்கு உள்ள வர்றாங்க. இப்படி வரும்போது இந்த வரிசையிலையும் விஜய் வருகிறார். அவருடைய ஸ்டாண்டும் இதே மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா
அதாவது அவருடைய ஸ்டாண்டு என்னவா இருக்குங்கிறத பொறுத்தவரையில அவர் தன்னுடைய கொள்கைகளை சொன்ன பிறகுதான் நாங்க சொல்ல முடியும். அவர் என்னுடைய கொள்கைன்னு இதெல்லாம் பிரகடனப்படுத்தினா அந்த கொள்கை ஏற்புடையதா இல்லையா என்பதை நாங்கள் அது மேல விமர்சிக்க முடியும். இப்போ அந்த மாதிரி எதையும் அவர் சொல்லலை. அவர் கொள்கை திட்டமோ அல்லது ஒரு ஒரு எங்களுடைய இலக்கு இலக்கு இதுதான் அப்படின்னு அது ஒன்றும் சொல்லலை. அவர் சொல்லட்டும். ஒருவேளை சொன்னா அது பேர்ல என்ன எங்க அபிப்பிராயம் என்னங்கிறத நாங்கள் வெளியிடுவோம். பொதுவா இந்த மாதிரி பல பேர் அரசியலுக்கு வராங்க, வர்றது நல்லதுதான். ஏன்னா ஒரு சில பேர் தான் அரசியல் இருக்கணும், ஒரு சில கட்சிகள் தான் இருக்கணும்னு சொல்ல முடியாது. எல்லாரும் வர்றது மக்களுக்கு நல்லது தானே.
மார்க்கெட் குறைஞ்சோன்னா இந்த மாதிரி அரசியல் அவங்க கையில எடுக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி நான் கேட்கிறேன். அரசியல வந்து.
அது அது வந்து அது பேர்ல நான் வந்து சொல்ல விரும்பல. ஒரு அரசியல் ஒரு தொழில் நடத்துறாரு, ஒரு வக்கீலா இருக்கிறாரு, ஒரு டாக்டரா இருக்காரு, அவங்கெல்லாம் அரசியலுக்கு வராங்க. அது மாதிரி சினிமாவில் இருக்கிறவங்க வராங்க. அதுல வந்து அது தொழிலை அபிவிருத்தி பண்ணிக்கிறதுக்காக மார்க்கெட்டை மார்க்கெட்டை தக்க வைக்கிறதுக்காக வராங்களா இல்லையாங்கிற மாதிரி நான் ஒன்றும் அந்த மாதிரி விமர்சிக்க விரும்பல. ஓகேவா? நல்லது.